வணக்கம். அவசர அவசரமான ஒரு வானிலை அப்டேட். வங்கக்கடலில் உருவான மோன்தா புயல் மேலும் வலுப்பெற்றுள்ளது மற்றும் மணிக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போது அது எங்கே உள்ளது? எப்போது கரை கடக்கும்? சென்னை உட்பட உங்கள் பகுதியில் மழை எப்படி இருக்கும்? முதலில் புயல் இந்த நிமிடம் எங்கே உள்ளது என்று பார்ப்போம். இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கும்படி இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் புயல் சென்னையில் இருந்து கிழக்கு தென்கிழக்கே சுமார் ஐநூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகரும். பின்னர் நாளை காலை அக்டோபர் இருபத்தி எட்டு இது ஒரு தீவிர புயலாக மாறும். இப்போது அனைவரும் கவலையுடன் எதிர்பார்ப்பது புயல் எப்போது எங்கே கரை கடக்கும். கரை கடக்கும் இடம் ஆந்திரா காக்கிநாடா அருகே மச்சிலிப்பட்டணம் மற்றும் கலிங்கப்பட்டணம் இடையே. கரை கடக்கும் நேரம் நாளை மாலை அல்லது இரவு. காற்றின் வேகம் கரை கடக்கும் போது மணிக்கு தொண்ணூறிலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். அது மணிக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் வரை வேகமடையலாம். புயல் ஆந்திராவை நோக்கி நகர்ந்தாலும் தமிழ்நாடு கனமழையில் இருந்து தப்பிக்க வாய்ப்பில்லை. இன்று மற்றும் நாளைக்கான மாவட்ட வாரியான எச்சரிக்கை இதோ. அக்டோபர் இருபத்தி ஏழு மிக கனமழை எச்சரிக்கை. ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை கனமழை எச்சரிக்கை. விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி. அக்டோபர் இருபத்தி எட்டு மிக கனமழை எச்சரிக்கை. திருவள்ளூர் கனமழை எச்சரிக்கை. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலியின் மலைப்பகுதிகள். இது மிக முக்கியமான பகுதி. மீனவர்கள் மற்றும் கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள் கவனத்திற்கு. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் ஒன்பது துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்பட்டுள்ளது. அக்டோபர் முப்பது வரை கடல் மிகவும் கடுமையாக இருக்கும். தமிழக கடற்கரைகளில் மணிக்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். மீனவர்கள் அக்டோபர் முப்பது வரை கடலுக்கு செல்லக்கூடாது. சுருக்கமாக, மோன்தா புயல் தற்போதைய தூரம் சென்னையில் இருந்து ஐநூத்தி இருபது கிலோமீட்டர். கரை கடக்கும் இடம் ஆந்திரா, நாளை மாலை அல்லது இரவு. தமிழ்நாடு பாதிப்பு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் மிக கனமழை. பாதுகாப்பு நடவடிக்கைகள்: தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும், நீர் தேங்கும் பகுதிகளில் வாகனம் ஓட்டக்கூடாது, மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது. இந்த அவசர அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உடனடியாக உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு ஷேர் செய்யவும், லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். கமெண்டில் சொல்லுங்கள், உங்கள் பகுதியில் மழை நிலவரம் எப்படி உள்ளது?